D G F T, FIEO மற்றும் அமேசான் மூணு பேரும் சேர்ந்து இ காமர்ஸ் ஏற்றுமதிக்காக ஒரு நேரடி மீட்டிங் வந்து நடத்துகிறாங்க. இது பாண்டிச்சேரி ஆரோவில்ல வந்து Bharat Niwas Pavilion of India, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே பூமிகா ஹாலில் ஜூலை பன்னெண்டு வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே அன்றைக்கி காலையில் பத்து மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் நடக்குது. இந்த மீட்டிங்க்கு யார் வேணாலும் போகலாம், ஆனால் முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணாமல் நேரடியாக வர்றவங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணுறது எப்படின்னா, ஸ்க்ரீனில் ஒரு இமெயில் ஐடி வரும் உங்களுக்கு. அந்த இமெயில் ஐடிக்கு இமெயில் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு வந்து அதுக்கான டீட்டெயிலாக அனுப்பிச்சி வைப்பாங்க. எப்படி நீங்கள் ஒரு ஃபார்ம் அனு கூகுள் ஃபார்ம் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கூகுள் ஃபார்மில் உங்கள் கம்பெனி நேம் அதெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக போய் அந்த பர்டிகுலர் டயத்துக்கு பன்னெண்டாம் தேதி காலைல பத்து மணிக்கு நீங்கள் ஆரோவில் போயிட்டு இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணலாம். இந்த மீட்டிங்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, Amazon Global selling உங்களை ஒரு செல்லராக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஹெல்ப் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. நிறைய பூத்ஸ் இருக்கும். Amazon Global selling ஸ்டாஃப்லாம் அங்கே இருப்பாங்க. அவங்களோட ஒன் டு ஒன் உட்காந்து நீங்கள் உங்கள் கம்பெனியை ஒரு குளோபல் செல்லராக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இ காமர்ஸ் ஏற்றுமதியாளராக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இதுக்கு வந்து எந்த பணமும் கிடையாது. அது போக உங்களுக்கு குளோபல் செல்லிங்கில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள், டேக்ஸ் ரிலேட்டடான சந்தேகம், லாஜிஸ்டிக்ஸு, எஃபிஏ, இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அது எல்லாம் அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் கிளாரிஃபிகேஷன் வாங்கிக்கலாம். இதான் வந்து இதில் நடக்கும். இது போக நீங்கள் இ காமர்ஸ் ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, எந்தெந்த நாட்டுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணலாம், எந்த பொருளுக்கு டிமாண்ட் இருக்குது, இதெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னே தெரியுது. ஏன் சொல்கிறேன்னா, அவங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவோன்னு சொல்லவே இல்லை. இந்த மீட்டிங்கில் வந்து ஒன் டு ஒன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய, இ காமர்ஸ் ஏற்றுமதியில் உலக அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, பொருள் தேர்வு, மார்க்கெட் ரிசர்ச், இதை பற்றியெல்லாம் அவங்க போடவே இல்லை. அதனால் நீங்கள் அதெல்லாம் இருக்கும்னு நினச்சிட்டு போயிடாதீங்க. ஏன் நான் அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இதே மாதிரி போய் நானும் ஏமாந்தேன். நான் வந்து போன வருஷம் சென்னையில் இதே மாதிரி ஒரு மீட் நடத்தினாங்க. அப்போது இந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்லலை. எம்எஸ்எம்இ, FIEO, D G F T, அப்படி இசிஜிசி எல்லோரும் சேர்ந்து அமேசானோட சேர்ந்து ஒரு மீட் நடத்துகிறாங்கன்னு சென்னையில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில், அதாவது ரெசிடென்சி ஹோட்டல்னு நினைக்கிறேன், சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த விஷயமே கடைசி நேரத்தில் தான் தெரிஞ்சுது. நான் இங்கே டைட் ஷெடியூலில் இருக்கிறேன். சரி, லாஸ்ட் மினிட்ல சரி எப்படியாவது போய் இதை அட்டன் பண்ணிடுவோம் நம்ம. அப்போ குளோபல் செல்லிங்கில் நான் கோர்ஸ்லாம் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சமயம் எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது. குளோபல் செல்லிங்கில் டவுட்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஸோ அதையெல்லாம் வந்து அவங்க ஸ்டாஃபே வராங்க, அவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போனேன். ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவிலேருந்து அமேசான் ஆஸ்திரேலியாவிலேருந்துலாம் வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம் போட்டிருந்தாங்க. சரி, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல, பஸ் டிக்கெட் கிடைக்கல, ஃப்ளைட்டில் தான் போனேன். போய் அங்கே போய் உட்காந்தா ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய மீட்டிங்கு பத்து மணிக்கு ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி எம்எஸ்எம்இ அங்கங்கிறதுலாம் வந்தவங்கலாம் ஆளுக்கு பத்து பத்து நிமிஷம் பேசினாங்க. பன்னெண்டு மணிக்கு போய் சாப்பிட்டு வாங்க, அதுக்கு அடுத்து நாம் மத்தியானத்துக்கு மேலே டீட்டெயிலாக பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா பன்னெண்டு மணிக்கே சாப்பிட போய் சொல்கிறாங்களேன்ட்டு போய் பார்த்தா அங்கே ஃபுட்டே ரெடி ஆகலை. அங்கே போனால் ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னா எல்லோரும் அப்படியே வந்து அந்த காரிடாரில் நின்றுட்டே இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து ஃபுட்டு ரெடி ஆச்சு. சாப்பிட்டுட்டு மொதல் ஆளாக வந்து உட்காந்தேன். வந்து உட்காந்தா அந்த ஹாலில் இருக்க எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. என்னடா ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் இன்னொரு ஹாலுக்கு போங்க, அங்கே உங்களுக்கு குளோபல் செல்லராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு பூத்ஸ்லாம் இருக்குது, அதில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்கன்னாங்க. அங்கே போய் பார்த்தா சின்ன சின்ன பூத்து ஒவ்வொன்றுலையும் லேப்டாப் வச்சுட்டு அந்த அமேசானோட டீமில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாஃப்லாம் உட்காந்துருக்காங்க. போனால் அங்கே உட்காந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது தான் வந்து அவங்க சொல்கிறாங்களே ஒழிய இந்த மாதிரி மார்க்கெட் ரிசர்ச்சு, எங்கே என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, எங்கே என்ன தேவை இருக்குது, இதை பற்றி எதுவுமே அவங்க பேசவே இல்லை. முழுக்க முழுக்க நம்பர் ஆஃப் செல்லர் வந்து அதில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக அவங்க ஏற்பாடு பண்ண ஒரு மீட்டாக தான் அது இருந்தது. அதாவது இந்த வருஷத்துக்குள்ளே நாம் இத்தனை பேர் இத்தனை எக்ஸ்போர்ட்டர் வந்து இதில் என்ரோல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு தான் அதை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் அதை வந்து எனக்கு பெரிய டிசப்பாயிண்டிங் ஆகி போச்சு. ஏன்னா நான் நான் நிறைய வேலைகளை விட்டுட்டு அப்படியே திருப்பூரில் போட்டது போட்டபடி விட்டுட்டு நான் அப்படியே ஃப்ளைட் ஏறி வந்துட்டேன். சரி, போனது போட்டு செலவானது ஆகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வேறு சோர்ஸ்லலாம் வந்து அமேசான் குளோபல் செல்லிங்கில் எப்படி எப்படி லேர்ன் பண்ணுறது அப்படின்ட்டு லேர்ன் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரையல் பார்த்தேன். எப்படி எப்படிலாம் வந்து அமேசான் குளோபல் செல்லிங்கில் நம்ம ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறது, சேல் பண்ணுறது, எது நமக்கு ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதெல்லாம் அதுக்கடுத்து பார்த்தேன்னு வைங்க. இப்போது இந்த மீட்லேயும் அதே மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் இதில் கொஞ்சம் தெளிவாக போட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஒன் டு ஒன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இருக்கும், உங்களோட சந்தேகங்கள், டேக்ஸ் ரிலேட்டடான சந்தேகங்கள், லாஜிஸ்டிக் ரிலேட்டடான சந்தேகங்கள்லாம் தீர்த்துக்கலான்னு கொஞ்சம் தெளிவாக போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன மாதிரியே போய் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. என்ன இந்த மீட்டிங்கு போனால் என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிட்டேன். இதையெல்லாம் தாண்டி சார் நான் வெள்ளிக்கிழமை ஃப்ரீயாக தான் இருக்கேன், நானே பாண்டிச்சேரியில் தான் இருக்கேன், இல்லை எனக்கு பாண்டிச்சேரி ரொம்ப பக்கம், நான் விழுப்புரத்தில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், டக்குன்னு போயிடுவேன், நான் இன்றைக்கி ஃப்ரீ தான் சார், நான் போய் பார்க்குறேனே அப்படின்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு வாங்க. நான் அதெல்லாம் வேணான்னே சொல்ல மாட்டேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு போங்க. இல்லை எனக்கு வந்து அமேசான் குளோபல் செல்லராக என்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறதுல சில சந்தேகங்கள் இருக்குது, என்னால் முடியலை, செல்லர் சப்போர்ட் எடுத்தாலும் எனக்கு வந்து ப்ராப்பராக அது இல்லை, நான் வந்து நேரடியாக யாராச்சும் பண்ணி கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக போங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துகிட்டு போயிருங்க. ஜிஎஸ்டியிலேருந்து ஐஇ கோட் காப்பியிலேருந்து எல்லாம் கையில் வச்சுக்கோங்க. அவங்க சில நிமிஷங்களில் உங்களுக்கு உங்கள் கம்பெனியை ஒரு அமேசான் குளோபல் செல்லராக, ஒரு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டராக ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த வேலையை பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. அது போக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்களை அங்கே நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.
இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.